பார்த்தீங்கன்னா இது எல்லா வீடியோ மாதிரி ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. ஒரு உயிருக்காக நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த அஹ், ஒரு ஜயாண்டு ஒரு பையன், ஏழு வயசு பையன். அவங்க இப்போ துபாயில் இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து டிஎம்டி, அதாவது தசை சிதவால பாதிக்கப்பட்டிருக்கான். ஆமாம், அந்த பையனுக்கு வந்து இப்போ மெடிசன் வந்து இங்கே எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு கோடி நம்ம ஊர் மதிப்புக்கு தேவைப்படுது. ஆமாம், சாதாரண குடும்பத்தால் அவங்களால இவ்வளோ காசை பெரட்ட முடியாது. அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்தோம்னா கண்டிப்பா அந்த பையனுக்கு நம்மனால முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை, அந்த பையன் நல்லா அவன் ஃபியூச்சரை நம்ம யோசிச்சோம்னா, நம்ம வீட்டு ஒரு பிள்ளையா அந்த பையலை நினைச்சு உங்களால என்ன முடியுதோ அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நீ போய் நேர்ல பாத்தியா அப்படி இப்படின்னு பேசுவீங்க. நேத்து போய் நேர்ல போய் நான் அந்த பையனை சந்திச்சுட்டு வந்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் மனசே இல்லை, நம்ம பிள்ளையா இருந்தா எப்படி. அந்த பையலை நான் கீழே போடுறேன், ஒரு தங்கம் மாதிரி. ஆமா, அந்த தங்கத்தை நம்ம கண்டிப்பா அந்த பையலை நம்ம காப்பாத்தியே ஆகணும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எப்படியெல்லாம் நம்ம ஷேர் பண்ண முடியுமோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊர் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு போய் இந்த வீடியோ சேரணும் கண்டிப்பா. ஷேர் பண்றது மட்டும் இல்லாம உங்களால என்ன முடியுமோ அந்த தொகையை வந்து கீழே கொடுக்குற கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வந்து கொடுங்க. நம்பிக்கை நம்பிக்கையா எல்லாம் பண்ணுங்க. உண்மையான விஷயம் இதை நான் பார்த்ததுனால உங்ககிட்ட சொல்றேன். எல்லாரும் ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வச்சுட்டு முடிஞ்சதை எல்லாரும் பண்ணுங்க.